Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அகத்தியர் ஜோதிட வித்தாலய அறக்கட்டளை முசிறியில் முதல் மாதாந்திர மே கருத்தரங்கு சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதலில் அதற்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் நிறுவன உரிமையாளர் ரவீஷ் ஜெயக்குமார் அவர்களுக்கும், நண்பர் சக்திவேல் அவர்களுக்கும், வாசு சிவா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல் கண் என் தாய் தந்தையரை வணங்கி, என் குருநாதர் சூரியனார் சுந்தரராஜன் அவர்களையும் வணங்கி, வெங்கமேடு சுப்பிரமணிய அண்ணன் அவர்களையும் வணங்கி, என் அருமை நண்பர் அபிராமி சார் அவர்களை வணங்கி, திருச்செந்தூர் முருகன் முருகனை வணங்கி, எங்கள் குலதெய்வம் தேவந்தனப்பட்டி மூங்கிலுடைய காமாட்சியனை வணங்கி என் உரையை ஆரம்பிக்கிறேன். இப்போ மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்தை ஒரு குழந்தை பிறந்தால் அம்மாவை விட்டு தனியாக பிரிந்து இருக்க வேண்டும், தாத்தா பாட்டி வீட்டில் வளர வேண்டும். காரணம், கடகத்திற்கு நான்காம் இடம் லக்கணம் ஜனிப்பதால் நீங்கள் பார்த்தோன்னா பலன் சொல்லலாம். மிதுன லக்கணமாக தாய் தந்தை விட்டு பிரிஞ்சிருக்கணும், தாத்தா பாட்டியில் வளர்ந்தால் அம்மாவுக்கு நல்லது, இல்லை அம்மாவுக்கு இம்சை தொழில் கொடுக்கும். அடுத்தது விருச்சிக லக்கணம். காலசக்கரத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம். அப்போ அப்பாவு நல்லா இருக்கணும். அந்த ஒன்பதாம் பாவத்துக்கு பன்னெண்டுங்கிறது விருச்சகம். அந்த விருச்சகத்துக்கு பாதகாதிபதியாக ஒன்பதாம் பாவம் வரும். அதே மூணாம் பாவாதிபதி மாரகம். அப்போ சனி வந்து நாலாம் பாவாதிபதியாக வருவார். அப்போ விருச்சக லக்கணத்துக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அம்மா அப்பாவை விட்டு கண்டிப்பாக பிரிந்து இருக்க வேண்டும், அல்லது அந்த ஜாதகரை தத்து கொடுத்து வாங்க வேண்டும். இது கம்பல்சரி பண்ணாதான் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி முடியலைங்க, சின்ன வயசில் தத்து கொடுக்க முடியல, யாரும் சொல்லலை அப்படின்னம்னா கடைசியில் நீங்கள் எங்கே போகணுன்னா திருச்செந்தூர் முருகனில் போய் அந்த ஜாதகருக்கு மொட்டை அடிக்கணும், அம்மாவுக்கு பூமுடி எடுக்கணும், ஜாதகர் அப்பாவுக்கும் மொட்டை அடித்தாதான் அந்த நிவர்த்தி ஆகும். எல்லாம் எங்கே போனாலும் அதுக்கு நிவர்த்தி ஏற்படாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதிக்கும் ஒன்பதாம் பாவம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்தாலும் தாய் தந்தையோடு பிரிந்திருக்க வேண்டும். நாலாம் பாவத்துக்கு லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலும் தாய் தந்தையோடு பிரிஞ்சு இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும்.
இது போல் ஒவ்வொருக்கும் இருக்குது காரணம். ஒவ்வொன்றுக்கும் உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காலபுருஷ தத்துவத்தை கையில் எடுத்தீங்கன்னா ஏகப்பட்ட பாயிண்ட் நீங்கள் பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ காலபுருஷல் பத்தாம் இடத்துல நீசமாக இருக்கிறவங்க யார்? குரு. அந்த பத்தாம் பாவத்துக்கு எட்டாம் அதிபதியாக வர்றாரு சூரியன். அப்போ புதிதாக தொழில் தொழில் தொடங்குறவங்க சூரியன் நட்சத்திரத்திலையும் குருவுடைய நட்சத்திரத்திலையும் வியாழன் அன்றும் ஞாயிறு அன்றும் தொழில் ஆரம்பிக்கக்கூடவே ஆரம்பிக்கக்கூடாது. அப்படி செய்தால் சீக்கிரமாக தொழிலை எடுத்து மூடி விடுவார்கள். அப்போ நம்ம ஜோதிடம் பார்க்கும்போது புதுசாக தொழில் செய்கிற வர்றாங்களா, வியாழக்கிழமை குறித்து கொடுக்கக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை குறித்து கூடாது, சூரியன் நட்சத்திரத்துலையும் குறித்து கொடுக்கக்கூடாது. பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். இப்போ ஏழாம் பாவ அதிபதி நாளில் இருந்தால் அப்பா இல்லாமல் தெரியன் திருமணம். அப்பா திருமண நேரத்தில் மேடையில் இருப்பார். ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா போய் வெளியே போய் பேசிட்டு வரக்குள்ளே தாலி கட்டிடுவாங்க. இல்லை அப்பாவே இருக்க மாட்டார், அப்பாவே இருக்க மாட்டார். ஏன்னா நாலாம் பாவங்கிறது ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாக போயிடுது. நாலாம் பாவங்கிறது ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாக போயிடுது. அதே மாதிரி பதினொன்று, ஏழாம் பாவதி பதினொன்றில் இருந்தால் நாலாம் பாவத்துக்கு எட்டாக போயிடும். அப்போ அம்மா இல்லாமல் திருமணம், அம்மா ஒன்று இருக்க மாட்டாங்க. இல்லை அம்மா இந்த மாதிரி வீட்டிலேருந்து கிளம்பி வர்றேன்பா, இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறம்பாங்க, அதுக்குள்ளேயே முகூர்த்த நேரம் முடிய போதுன்னு ஐயர் சொல்லுவார், தாலியை கட்டிடுவாங்க. இல்லை தாய் இல்லாமல் திருமணம் நடக்கும். இல்லை love marriage. காலசக்கரத்துக்கு ரெண்டு ரெண்டு கதி சுக்கிரன், காலசக்கரத்துக்கு ஏழு கதிபதி சுக்கிரன் தான், அஞ்சு கதி சூரியன். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, சூரியனும் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் லவ் உண்டு, லவ் உண்டு. எல்லாரும் சொல்லுவாங்க காலசக்கரம் ரெண்டாம் இடம் ஆக்டிவேஷன் யார் பண்ணணும்? சுக்கிரனை ஆக்டிவேஷன் பண்ணணும் நீங்கள். அப்போ தான் வருமானத்துக்கு என்றைக்கும் தடை இருக்காது, வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு வருமானம், ஏழுங்கிற ஜாலி. அதனால தான் காலபுருஷத்துக்கு ரெண்டாம் இடத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் கல்யாணத்துக்கு சுக்கிரன் வேணும்பாங்க. ஆனால் சுக்கிரன் நட்சத்திரம் எந்த கல்யாணம் பண்ணுறது இல்லையா? பரணி பூரம் பூராட நட்சத்திரம் எந்த திருமணம் வைக்கிறது இல்லையா? ஏன்னா காலசக்கரம் எட்டாம் இடத்துக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கு அது விரையாதிபதி ஏழு, எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம் மூணாம் பாவம், மூணாம் பாவத்துக்கு விரையாதிபதி ரெண்டு. அதனால தான் ரெண்டு ஏழு மாரகம், ரெண்டு ஏழு மாரகம்னு சொல்லி வச்சனால தான் அந்த சுக்கிரனுக்கு திருமண நாள் யாரும் கொடுக்கறதில்ல, யாரும் வைக்கிறதே இல்லை. யாரோ வைக்கிறாங்களா?
யோசனை பண்ணி பாருங்கள், எந்த மூணு நட்சத்திரத்துலையுமே கிடையாது. ஆனால் சுக்கிரனுக்கு கல்யாணத்துக்கு வேணும் வேணும்பாங்க. சுக்கிரன் சுக்கிரன் இல்லாமல் கல்யாணம். உலகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் ராகு இல்லைன்னா உலகமே இயங்காது, உலகமே இயங்காது. இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன். இந்த சிம்பிளாக பண்ணோம்னா நீங்கள் பிறந்த நாள் இயக்கணும்னா திருச்செந்தூர் முருகனை பிடிச்சிக்கங்க. நீங்கள் எந்த கிழமை பிறந்தாலும் பரவாயில்ல, கிழமை நாளைக்கு அதிபதி குரு தான். காலசக்கர் பன்னெண்டாம் இடம். திருச்செந்தூர் முருகனை இயக்கிட்டா நீங்கள் எந்த வித இதுவும் பார்க்க வேண்டியதில்லை. அப்போ ரெண்டு வருமானம், வருமானத்துக்காரர் யார்? சுக்கிரன். ஸ்ரீரங்க ரங்கநாதன் போய் பிடிச்சிக்கங்க. நீங்கள் உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். வேறு நீங்கள் எங்கே போக வேண்டியதில்லை, எங்கேயுமே போகவே வேண்டியதில்லை. அந்த சுக்கிரன் பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி யோகத்துக்கு அதிபதி அப்படின்னு சொன்னீங்கன்னா சனி பகவான் தான். நீங்கள் சனியை பிடிச்சிக்கோங்க. நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து திருச்செந் பழனிமலை முருகனை பிடிச்சிக்கோங்க. யோகத்துக்கும் கர்ணத்துக்கும் அதிபதி சனி தான், சனி பகவான். இந்த நாலே கோயிலை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திதியும் வேலை செய்யும், கர்ணமும் வேலை செய்யும், யோகமும் வேலை செய்யும், பிறந்த நாளும் வேலை செய்யும். பஞ்ச அங்கங்கள் வேலை செய்யணும்னா ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் முருகன், ரெண்டாவது பழனிமலை முருகன், மூணாவது சுக்கிரன் வருமானம் வர்றதுக்கு, அடுத்தது சனி பகவான். யோகத்துக்கும் நீங்கள் பிறந்த நாம யோகத்துக்கு எதை வச்சு சூரியன் டிகிரி, சந்திரன் டிகிரி ப்ளஸ் தொண்ணூற்றி மூணு புள்ளி இருபது டிகிரிம்பாங்க. அப்போ தொண்ணூற்றி மூணு புள்ளி இருபது எங்கே ஆரம்பிக்கிறது? கடகத்தில் ஆரம்பிக்கிறது. புனர்பூசம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் முடிஞ்சு புனர்பூசம் ஒன்றாம் பாதம் ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த சனி யோகத்துக்கு அதிபதி சனி. அதனால நீங்கள் சனியையும் கர்ணத்துக்கு அதிபதி சனி பகவான். அப்போ நீங்கள் சனி பகவானை பார்க்கணும்னா ஒன்று திருநள்ளாறு போயிட்டு வரலாம், அல்லது குச்சனூர் போயிட்டு வரணும். இந்த நாலு கரகத்தை பிடித்தால் உங்களுக்கு எந்த இதுவுமே எல்லா எந்த திசை நடந்தாலும் சரி, ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலும் சரி, எது வந்தாலும் சிறப்பாக இருக்கும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையுடைய ஒருங்கிணைப்பாளராக பணிபுரியும் ஐயா மேகநாதன் ஐயா அவங்களுக்கு பொன்னாடையை போத்தும் விதமாக நம்மளுடைய பாபநாசத்தை சேர்ந்த அண்ணாதுரை ஐயா அவங்க பொன்னாடை போத்தி மகிழ்விக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.